நைட் லெவன் தேர்ட்டி சாரை போய் பார்த்தேன். ஒரு மிகப்பெரிய அன்போடையும் மரியாதையும் உட்கார வச்சுட்டு என்னன்னு கேட்டாங்க. ஒரு படம் பண்ணியிருக்கிறேன் சார், இந்த மாதிரி கன்னிமாடம் கன்னிமாடம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க. அது போய் சேராததுக்கான காரணங்களை சொல்லிட்டு இதை போய் சேர்க்கணும் சார், உங்கள் ஒரு பேர் இருந்ததுன்னா போதும் அப்படின்னு. அது என்னங்க பேர், நானே வரேன் படத்தை காட்டுங்கன்னாரு. ஆனால் அது என்னுடைய திரைப்படமாக இருக்கணும், அது என் சாயல் திரைப்படமாக இருக்கணும் அப்படின்னா நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் திரைப்படத்தை கொடுத்தேன். படம் பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு. நான் குழந்தையிலேருந்து நமக்கு நிறைய பேரை பார்த்து கைகால் உதறி இருக்கு. நான் முதல் முறையாக வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு கைகால் உதறினது சார் படம் பார்த்துட்டேன் வான்னு சொன்னப்போ. ஒரு நடுக்கத்தோடையே போனேன். சார் ஏற்ற மாதிரி உட்காந்துருந்தாங்க. லேப்டாப்பில், அதுவும் பார்வை எம்எல்ஏ வாங்கன்ட்டு லேப்டாப்பில் இருந்துச்சு பார்வை. அவர் அதில் தான் படம் பார்த்துருந்தாரு. இப்போது சார் என்ன சொல்லணும்னு நினைச்சாரு அப்படின்னு நான் ஏன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, வாங்க போஸ், நீ நல்ல ஆக்டர், நடிச்சுட்டு போயிருக்கலாமே, எதுக்கு உங்களுக்கு இந்த டைரக்ஷன்லாம்? சத்தியமாக இதை எதிர்பார்த்தேன். இதை சொல்லியிருந்தாருன்னா அத்தோட டைரக்ஷனுக்கு ஒரு முழுக்கு போட்டு வீட்டுக்கு போயிடலாம். இந்த மனநிலையோட தான் போனேன். போய் ஏற்ற மாதிரி உட்கார்ந்தேன். உட்கார்ந்தோடனே ஒரு பெரிய மௌனம். அந்த மௌனத்துக்கு அப்புறம் ஒரு வார்த்தை, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போதான் மொத்த ப்ரெஷரும் எனக்கு குறைஞ்சது. அதுக்கப்புறம் ரொம்ப அப்படி ரிலாக்ஸ் ஆனேன். அப்புறம் திரை இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர் சொன்னார். சொல்லுவாங்க ஜோசியக்காரர் பின்னாடி நடக்க போகிற விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்கன்னு சொல்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் எந்தெந்த காட்சிகள் நீ வெளியே எடுத்திருக்கங்கிறத என்கிட்ட கேட்டார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த காட்சி இருக்குன்னு இது எங்கே செகண்ட் ஹாஃப்ல, ஏன் செகண்ட் ஹாஃப்ல வச்சிருங்க, ஃப்ரண்ட்ல வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க பாத்தீங்கல்ல டூ டி, அந்த டூ டி வந்து படத்துடைய முதல் பகுதியாக வச்சிருந்தேன். ஏன் டூ டி பண்ணீங்கன்னு கேட்டாங்க. இல்ல கதை, ஏன் கதை சொல்லணும், அதுல ஒரு பெரிய சஸ்பென்ஸ் இருக்கு, அதே நீங்க முன்னாடியே உடைக்கிறீங்க, அதை வெளியே எடுங்க அப்படின்னாரு. அதை வெளியே எடுத்துட்டேன். இந்த முப்பத்தஞ்சாவது சீன் ஒன்று இருக்குமே, அது எங்கேன்னு கேட்டாரு. நான் தரத்தரன்னு முடிச்சேன். எடுக்கல சார் அப்படின்னு. ஏன் எடுக்கல அப்படின்னு கேட்டாரு. இல்லை சார் கொஞ்சம் காம்பினே என்ன காம்பினேஷன் செட் ஆகல, அதை வச்சா தான் படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னாரு. விமல் சார் ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு, விஜயமுருகன் சார் ஒரு இடத்துல இருந்தாரு. ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த நேரத்தில் ஜனா அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எழில் சாருக்கு என்னுடைய நன்றி. அவங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. போய் விஷயத்த சொன்னேன். அவர் கேமரா கொடுத்துட்டாரு எழில் சார். எப்பா எதையோ போய் ஷூட் பண்ணிக்க அப்படின்ட்டாரு. செல்வா சார் கேமராமேன். அவர் உங்க படத்தோட மூடு என்னன்னு கேட்டாரு. சொன்னேன், நீங்க ஒரு டயலாக் பாத்தீங்கல்ல, பள்ளிக்கூடத்தை பத்தி பேசி பெண்கள் கல்வி கற்கக்கூடாதான ஒரு சீனு, அந்த சீன் இப்ப எடுத்தது. அது வெற்றி சார் சொல்லி நான் எடுத்தது. அந்த அந்த வசனம் சூனா திவாகரன் சார் அவர் எழுதின வசனத்தை நான் வெற்றி சாருக்கு அனுப்பிச்சேன். அவங்க படிச்சுட்டு அதுல ரெண்டு கரெக்ஷன் சொன்னாரு. அப்படி எழுதப்பட்டது தான் அந்த வசனம். படத்துல அந்த அந்த டயலாக் வரும்போது கிளாப்ஸ் இருக்கு. அதுக்கு வந்து இந்த நேரத்தில் எல்லாருக்குமே நன்றி. அப்படிதான் அந்த கட்சியை சேர்த்தோம், சார் சொல்லி தான் சேர்த்தோம். அப்புறம் முழுமையானதற்கு பிறகு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு என் பேர் போட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் உண்மையிலே பிறந்ததற்கான அடையாளம், இயக்கத்திற்கு வந்ததற்கான அடையாளம், நான் ஒரு மனிதனாக நல்ல நெஞ்சு நிமித்தி நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் வெற்றிமாறன் சார் தான்.
என் வாழ்நாளில் நான் ரெண்டு பேரை எப்பவுமே மறக்கக்கூடாதுன்னா வெற்றிமாறன் சாரும் விஜய் சேதுபதி சாரும். மறக்கக்கூடாது இல்லை, நினைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு அந்த நேரத்தில் நினைக்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. இந்த திரைப்படத்தை கொடுத்த சிராஜ் அவர்களுக்கும் நிலோஃபர் சிராஜ் அவர்களுக்கும் இந்த திரைப்படத்துடைய நிர்வாக தயாரிப்பு கண்ணன் அவர்கள் அஹ், ரொம்ப நன்றி. அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் படபடன்னு மேலே வந்துருக்கு. ஒரு ஒரு செகண்ட் தான் டைம், டக்குன்னு லைனாக வந்துருக்கு கடற்கன்னு. மதன், திரு.